ஓம் அகத்தீஷாய நம. ஓம் அகத்தீஷாய நம. ஓம் அகத்தீஷாய நம. இறைவா, எனக்கு என்னைக்கும் இறைவனுடைய அன்பும் அருளும் அனுகிரகமும் என்றென்றும் நிலையாய் நிற்க அரு ஆசி வழங்க வேண்டும். என்னுடைய கணவரின் உடல் கொன்று சற்று முடியாத நிலையில் இருக்கிறார். அவருடைய ஆரோக்கியம் மேம்பட தாங்கள் ஆசி வழங்க வேண்டும். என்றென்றும் என் இல்லத்திலும் என் உள்ளத்திலும் இறைவனுடைய அருள் நிறைந்திருக்க அருள் செய்ய வேண்டும் ஐயா.
என்ன குறை உள்ளது உடலில்? என்ன குறை உள்ளது? எவ்விடத்தில்?
அவருக்கு விலா எலும்பு அடிபட்டு கொஞ்சம் சிரமப்படுறாருங்க ஐயா.
சிகிச்சை மேற்கொண்டு ரணம் தீரா நிலையில் உள்ளதா?
சிகிச்சை வந்து இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குதுங்களா ஐயா. அவங்களுடைய ஒரே கோரிக்கை அவர் வீட்டுக்காரருக்கு ஆரோக்கியம் மேம்படணும்.
தெளிவுற உரைத்தால் நாமங்களை உரைத்து அற்புதமாக அடுக்கடுக்கான தமிழ் வார்த்தைகளை கூறி அகத்தியனை வணங்கிய நிலைக்கு நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
அகதிஷாய நமக.
ஏற்றம் கொண்ட உயர்நிலை கொண்ட இறைவனின் திருவடிதனை இறுக பற்றிக்கொள். சலன சஞ்சலமில்லா சந்தேக நிலையில்லா ஆற்றலோடு அகத்தியனை வணங்கி பால திரிபுர சுந்தரனுடைய திருவுருவ படத்தினை இல்லத்தில் வைத்து வணங்கி திருநீற்று சாம்பலும் திருவேலும் பெற்று சென்று அற்புதமாக வணங்கி வர மாற்றங்கள் நிச்சயம் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். உனது அடி என்றும் இறைவன் திருவடியை நோக்கியே இருக்கும் என்று அவன் அனுக்கிரகம் எப்பொழுதும் உம்மோடு அமர்ந்திருக்கும் என்றும் ஆசி கூறி அவன் உடல் நலவள ஆரோக்கியத்தோடு அருள் நலவளத்தோடு வளம் வர அகத்தியன் பேராற்றல் கொண்ட அற்புதமான ஞான சபையினுடைய ஆசானாம் சிவமகா வாலை சித்தன் கரமதிலிருந்து ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
அகதிஷாய நமக. ஓம் அகதிஷாய நமக.